நான் ஸ்டார்டிங்கே இந்த விஷயத்த சொல்லிடுறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நான் சொல்ல போற விஷயம் அப்படி. கர்நாடகா சிஎம் சித்தராமையா அவர்களுக்கு டியூஸ்டே ஒரு மெயில் வந்திருக்கு. அந்த மெயில்ல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, explosion will rock the Bengaluru at two forty eight P M on Saturday அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது சாட்டர்டே பெங்களூர்ல பாம்பு வெடிக்கும்னு போட்டிருக்காங்க. அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா எங்களுக்கு two point five million U S dollar, அதாவது இருபது கோடிக்கும் மேல பணம் கேட்டிருக்காங்க. அப்படி பணம் தரல அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், கோயில், அதாவது நிறைய பப்ளிக் புழங்கக்கூடிய இடங்கள்ல, நடமாடக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பா பாம்பு வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, போன வாரம் தான் ராமேஸ்வரம் கெஃபே, ஒயிட் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கெஃபேல ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு. நான் சொல்ல வர விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப சேஃபா இருங்க. ஏன்னா it's quite sensational. இது எப்படி கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு தெரியல. உங்க சேஃப்டி உங்க கையில தான் இருக்கு. அண்ட் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க பெங்களூர்ல இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா இது ரொம்பவே டேஞ்சரான விஷயம் தான்.